Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ஒரு lunch combo தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடேனாவே எப்போவுமே நம்ம வீட்டில் sambar தான். அதே மாதிரி ஏதாவது ஒரு பூஜை நாட்கள்லேயும் கண்டிப்பாக நம்ம sambar தான் வைப்போம். அந்த சாம்பாரை இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குறைவான டைமில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சைடிஷ்ஷாக ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான இந்த sepankizhangu ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுத்தோட காம்பினேஷனும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். sambar பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு, அதாவது பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை இதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் மட்டும் விட்டிங்கனாவே நல்லாவே பருப்பு வெந்துடும். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. பருப்பு ரொம்ப குழையக்கூடாது, கொஞ்சம் நெத்தாகவே இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து sepankizhangu வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு இந்த மாதிரி மாற்றிக்கலாம். sepankizhangu roast வந்து எப்போவுமே நீங்கள் பண்ணும்போது கிழங்கை வந்து குக்கரில் வேக வைக்கக்கூடாது, ரொம்பவே குழஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் sepankizhangu சேர்த்துட்டு நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். அப்போது நமக்கு கரெக்டாக நம்ம வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ இது ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஒரு பக்கம் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். 2லேருந்து 3 விசில் வரைக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழையக்கூடாது. எப்போவுமே சாம்பாருக்கு பருப்பு ரொம்ப குழஞ்சிட்டா நல்லா இருக்காது. இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா sepankizhangu நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சி. நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பருப்பு வெந்தால் போதும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து ரொம்ப வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருந்தால் sambar வந்து டேஸ்ட் மாற்றிடும். இப்போ இந்த அளவுக்கு பருப்பு வெந்திருக்கு. இது வந்து லைட்டாக ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப கடையக்கூடாது, லைட்டாக, அவ்வளோதான். இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மற்ற வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் காய்கறிகள் சேர்க்கணும். நான் இன்றைக்கி ஒரே ஒரு கத்திரிக்காய், பெரிய சைஸ் அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். மாங்காய் வந்து இது வந்து புளிப்பு இல்லாத மாங்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். இதை எல்லாமே கொஞ்சம் நீல வாக்கில் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா வேகும்போது நமக்கு நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar தூள், இல்லைனா குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் ரெடி பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி தண்ணீர் சேர்த்துக்கலாம். நம்ம புளிப்பான மாங்காய் எடுத்தோம்னா நம்ம புளி தண்ணீரே சேர்க்க தேவையில்ல. நான் வந்து இது கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாங்கான்றதுனால கொஞ்சமாக புளி தண்ணீர் சேர்த்துருக்கேன். அதிகமாக வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது sambar பொடி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் இன்னுமே திக்காகும் sambar. அதனால் கொஞ்சமாக இன்னும் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போது காய்கறி சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் மட்டும்தான் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது. அது முருங்கைக்காய் சேர்க்கும் போது ஒரு விசில் மட்டும்தான் நீங்கள் விட்டுருக்கணும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா முருங்கைக்காயெலாம் தனித்தனி பீசஸ் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது சேப்பங்கிழங்கு இந்த அளவுக்கு நைஃப் வச்சு குத்தி எடுக்கும்போது நல்லா உள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழைவாக வெந்துடக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோல் உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போது ஆறுனதுக்கப்புறமா இந்த தோல் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக நமக்கு உரிக்கிறதுக்கு வரும். இந்த சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க கிழங்கு. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது இது செஞ்சு கொடுங்க. எப்போவும் உருளைக்கிழங்கு ஃப்ரையே பண்ணாமல் சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்குலாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரே ஒரு விசில் விட்டு குக்கருமே ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முருங்கைக்காலாம் சூப்பராக வெந்து நம்ம sambar வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இந்த sambar பண்ணிடலாம். நம்ம காய்கறிலாம் போட்டு வதக்கிட்டு ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ தாளிப்பு சேர்க்கணும் இதுக்கு ஃபைனலாக. இப்போது ஒரு சின்ன பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை நம்ம சாம்பாரில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளவுதான், நம்மளோட sambar வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் sambar பண்ணும்போது ரொம்ப குயிக்காக ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒர்க்கிங் உமன்ஸுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம குயிக்காக ஏதாவது பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோன்னா அந்த டைமில் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நிறைய நம்ம ரெசிபி அந்த டைமில் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி sambar வந்து டக் டக்குன்னு பண்ணி முடிச்சிருங்க.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளோட sambar வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா sambar ரெடி பண்ணிட்டோம். sepankizhangu ரோஸ்ட்டையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ உரித்த கிழங்கு எல்லாத்தையுமே நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்லைசஸாக வேணால் கூட கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பொரிச்செடுக்க போகிறோம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துக்கோங்க. எதுக்காக இந்த ப்ராசஸ் பண்ணுறோன்னா, இந்த கிழங்குல பார்த்தீங்கன்னா பிசுபிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரை வந்து நமக்கு மொறுமொறுப்பாக கிடைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மையும் நமக்கு இருக்காது. நல்லா ஃப்ரை வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நல்லா இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து குடிக்காது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால ஆயில் வந்து இது எதுவுமே குடிக்காது. இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4-5 பல் பூண்டு இருக்கும், அதை தட்டி எடுத்து வச்சுருக்கேன் தோலோடவே. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வறுத்த கிழங்க சேர்த்துக்கலாம். இந்த சேப்பங்கிழங்க சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு நல்லா மசாலா வந்து அந்த கிழங்குல ஒட்டி பிடிக்கணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதே மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு கலந்து விடுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். sepankizhangu roast நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு இதே மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட sepankizhangu ரோஸ்ட்டும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதே லஞ்ச் காம்போவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.